டிஃப்ரெண்ட் டேஸ்ட் அண்ட் மெத்தடில் நான் வந்து முட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான இதுதாங்க, இன்க்ரீடியன்ட்ஸ் தான், வேறு எதுவுமே இல்லை. இது வந்து பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய கத்திரிக்காய் பிரட்டல். வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் பண்ண போகிறேன். ஒரு அஞ்சு முட்டை இருக்குது. இப்போ நான் இதை உடச்சி பாருங்கள் எப்படி என்ன செய்கிறேன்னு பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நான் இது செய்ய போகிறேன். ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஒரு தடவை செஞ்சு நான் பார்த்துருக்குறேன். அதனால் இந்த இந்த தடவை நான் வந்து வீடியோ போடுறேன். அஞ்சு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. வெங்காயம் பச்சை அப்படியே போட்டுடலாம். பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பச்சை மிளகா தேவையான அளவு உங்களுக்கு நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்குங்க. பாருங்க, கொஞ்சமாக ஒரு அஞ்சு முட்டைக்கு ஒரு இந்த அளவு மிளகாத்தூள் இருந்தால் போதுங்க. கால் கால் ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். ஏற்கனவே பச்சை மிளகா கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸ்பூன் உப்புங்க, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவுங்க. இது கரைச்சிக்கிட்டு முட்டையில் ஊற்றிடணும். நம்ம அப்படியே போட்டால் பிரி பிரியாக தேங்கி நிற்கும். அதனால் கரைச்சி அதில் ஊற்றிடலாம். அப்புறம் இதில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா அடிச்சுட்டுலாம். பணியார சட்டி வச்சுருக்கேங்க. இதில் வந்து மொண்டு இதில் ஊற்ற வேண்டியது தான். அப்படியே எண்ணெய் சேர்த்திடலாம். பாருங்கள், எல்லாம் சுட்டாச்சு. ஆயில் ஊற்றிக்கிறேன்.
இதில் கடுகு சேர்த்திக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்திடுறேன். கூடவே கருவேப்பிலை. கொஞ்சம் வதங்கினோடனே தக்காளி பழம் சேர்த்திடலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த தக்காளி வெங்காயத்துக்கு ஏற்ற ஒரு உப்பு, ஏற்கனவே நம்ம முட்டையில் உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்து சேர்க்கணும். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் பாருங்கள், அரை ஸ்பூன் தான் மிளகாத்தூளே போட்டிருக்கேன், காரம் கம்மியாக. இப்போ நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றினா தான் த தக்காளி பழம் நல்லா வேகும். பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி தக்காளி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது இதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. இஞ்சி பூண்டு விழுது அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். சிம்பிளாக முட்டை ஃப்ரை. பாருங்க, தக்காளி நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒன்றுனா நம்ம இதில் சேர்த்திடலாம். சரி, எப்படி ஊற்றிடலாங்க. பிறகு கொத்தமல்லி தழை, தக்காளி தொக்கோட முட்டை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஷ் பண்ண போகிறேங்க. கத்திரிக்காய் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி பாருங்கள் ஆயில் ஊற்றிட்டேன், கடுகு போட்டாச்சு. இது வந்து வேலைக்கு போகிற பெண்கள், ஹாஸ்டலில் வந்து தங்கி இருக்கோங்க, அப்புறம் வந்து வந்த உடனே என்ன சாப்பிட்றதுன்னு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி பாய்ஸு இப்படிப்பட்டவங்களுக்கு இது ஈஸியான ஒரு சமையல், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்க வந்து சீக்கிரம் ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த இதை பெரட்டலை செஞ்சு சாப்பிட்றலாம். இது பெரட்டல் ஏதோ ஒன்று சொல்லலாம், பேர் நம்ம எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் வந்து பிசைஞ்சு சாப்பிட்ணும், தண்ணி மாதிரி இல்லாமல். இதுக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கத்திரிக்காய் போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வதங்கி அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போடணுன்னு அவசியமே இல்லைங்க. பாருங்கள், போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே நான் கத்திரிக்காய் சேர்த்திடுறேன். கத்திரிக்காவும் வெங்காயம் சேர்ந்து வதங்கட்டும்.
அப்படியே உப்பு சேர்த்திடுறேன். மஞ்சள் சேர்த்திடலாம். நம்ம அடிப்படையான விஷயங்கள் வந்து மஞ்சள், உப்பு எது சேர்த்துனாலும் அது முதல்ல சேர்த்திட்டு அதுக்கப்புறம் வதக்குவோம். அது மாதிரி தான் இதுவும். கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதங்கட்டும். உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் வேணும்னா போட்டுக்குங்க, தேவையில்லை அப்படின்னா ஒரு லைட்டாக எண்ணெய் இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கத்திரிக்காய்க்கு எண்ணெய் இருந்தால் தான் நல்லா இருக்கும். எப்போ ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி சாப்பிடும்போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் ஒன்றும் இல்லை. பாருங்கள், இப்போ தக்காளி நான் இது உடனே சேர்த்திடுறேன். கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். நான் கொஞ்சம் கத்திரிக்காய்க்கு எண்ணெய் விட்டால் தான் நான் எனக்கு மனசு இதாகுங்க. அதனால் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே நம்ம தாளிப்புக்கு பிறகு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுட்டா, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், சாம்பார் தூள் கொஞ்சமாக, அவ்வளோதாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் சாம்பார் தூள் போட்டு நம்ம பிரட்டுனா. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்திடலாங்க. ரொம்ப சேர்த்தக்கூடாது, சும்மா ஓரளவு சேர்த்தலாம். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். இருக்கு மீதியெல்லாம் இந்த தண்ணியிலே வேகணும். பாதி வெந்திருக்கு, மீதி இந்த தண்ணியில் வெந்தால் போதும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக நான் புளி கரைச்சல் பாருங்கள், கொஞ்சம் தான், நிறைய போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டால் போதுங்க. இந்த கால் கிலோ கத்திரிக்காய்க்கு இவ்வளவு இருந்தால் போதும், கொஞ்சமாக போட்டால் போதும். ரொம்ப புளிப்பாகவும் செய்யக்கூடாது. இறக்கி வச்சிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.